மெத்தனால் கலந்த சாராயத்தின் பாதிப்பு குறித்து மதுரை அரசு மருத்துவமனையில் நஞ்சு முறியியல் துறை பேராசிரியர்கள் கூறியதாவது: சாராயத்தின் போதையை அதிகரிக்க மெத்தனால் கலக்கப்படுகின்றனவாம். மெத்தனால் மிகவும் ஆபத்தான ஒரு ரசாயனம். சிறிய அளவில் பருகினாலும் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்த வல்லது. மெத்தனால் கலந்த விஷ சாராயம் தொண்டை வழியாக இரைப்பைக்கு செல்லும் போதே தன் அதீத நச்சுத்தன்மையால் தான் பயணிக்குமாம். அது பயணிக்கும் பகுதிகள் அனைத்தையும் புண்ணாக்கிவிட்டு இரைப்பையில் இருந்து சிறுகுடல் வழியாக வெளியேறும் போது குடல் உறிஞ்சிகளால் மெத்தனால் கலந்த விஷ சாராயம் உறிஞ்சப்பட்டு அது ஈரல் பகுதிகளுக்கு செல்கின்றதாம். அங்கிருந்து வெகுவாக உடலில் பிற பகுதிகளுக்கு பயணிக்கத் தொடங்கிவிடுமாம். மெத்தனால் முதலில் பாதிப்பது உடலில் மைய நரம்பு மண்டலத்தைத்தான். நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்ட பின்னர் ஒவ்வொரு உடல் உறுப்பாக பாதிக்கத் தொடங்குமாம். கல்லீரல், சிறுநீரகம், கண்கள் செயலிழப்பு, காது கேளாமை, மூளையின் செல்கள் செயலிழப்பு என்று வரிசையாக அடிவாங்குமாம். இறுதியில் இரத்த ஓட்டம் மற்றும் சுவாசத்தில் திணறல் ஏற்படும். நுரை நுரையாக வாந்தி எடுப்பார்கள். தொடர்ந்து மெத்தனால் ரசாயன மாற்றங்கள் அடைந்து கொண்டே இருப்பதால் அதன் விஷம் உடலை மெல்ல மெல்ல செயலிழக்கச் செய்யுமாம். அப்போது வாந்தி வழியாக வெளியேறும் கழிவுகள் மற்றும் நுரையீரலில் ஏற்படும் மூச்சு திணறல் ஆகியவற்றை இணைத்து மரணத்தையே ஏற்படுத்திவிடுமாம்.